அனைவருக்கும் வணக்கம். இன்றைய எஃப்னால் யாழ் சமையலில் நான் செய்து காட்ட போகிறது பச்சை சம்பல். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். பச்சை மிளகாயில் இன்றைய சம்பல் செய்து காட்ட போகிறேன். 8 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். சின்னன் கருவேப்பிலை ஒரு 10 கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு, ஒரு கப் அளவு தேங்காய்ப்பூ, துருவின தேங்காய்ப்பூ, தேவையான அளவு வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் சின்னனாக வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ எப்படி பச்சை மிளகா அரைக்கிறதுன்றதை பார்ப்போம். கிரைண்டர் கப் எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் இந்த 8 மிளகாயும் வெட்டி போட்டு தான் போடணும். ஃபுல்லாக போட்டிங்கன்னா அரை வர்றது கஷ்டமாக இருக்கும். அப்போ நடுவால் வெட்டி போட்டு போடுவோம். இந்த 8 மிளகாயையும் இப்படி வெட்டிட்டு போடுவோம். சின்ன வெட்டி போட்டு போட்டால் டக்குண்டு அரை வற்றும். இதோட நான் கருவேப்பிலை சேர்க்க போகிறேன். கருவேப்பிலையும் தேவையான அளவு உப்பு. முதல் வந்து கருவேப்பிலை, உப்பு, பச்சை மிளகாயை முதல் அரைச்செடுப்போம். நல்லா பட்டு போல் அரைப்போம். தண்ணி ஒன்றும் சேர்க்க தேவையில்லை, இப்படியே அரைச்செடுப்போம். அரைச்செடுத்தாச்சு. இதை எல்லாத்தையும் சேர்த்து விடுவோம். இதோட நான் தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். திருவி வச்சிருக்கிற தேங்காய் பூ ஒரு கப். இந்த தேங்காய் பூவையும் அரைச்செடுப்போம். அரைச்செடுத்துட்டு காட்டுறேன். தண்ணி விடாமல் அரைச்செடுத்தாச்சு. கிளறி கிளறி விட்டு தான் அரைக்கணும். தேங்காய் பூ, பச்சை மிளகாயெல்லாம் சேரணும். கருவேப்பிலை வாசமாக இருக்கும், போட்டால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் பச்சை மிளகாயோட போட்டு அரைக்க. இதோட இந்த வெங்காயம் சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். கன நேரம் அரைக்க தேவையில்லை, ஒரு 2 சுற்றி சுற்றி போட்டு இறக்கணும். இது கடி வர்ற மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஆக அரைக்கல, நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ அரைச்சிட்டேன். இந்த வெங்காயம் தெரிகிற மாதிரி அரைச்செடுத்துக்கிறேன். 2 சுற்று தான் சுற்றி நான் கிளறிட்டு ஒருக்கா சுற்றி எடுத்தது. இனி இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதுக்கு நான் தேசிக்காய் புளி சேர்க்க போகிறேன். தேசிக்காய் புளி சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு நாங்கள் தேசிக்காய் புளி சேர்ப்போம். இந்த அளவு பாதி காணும் இவ்வளவுத்துக்கும் நல்லா புளிஞ்சு விட்டுட்டு தேசிக்காய் இனி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சரி. வெள்ளை புட்டோடு சாப்பிட்டா இன்னும் ருசியாக இருக்கும். இடியப்பத்தோட கறியே தேவையில்லை, தனியாக சாப்பிட்டே போகலாம். இடியப்பமும் சம்பலும் அந்த மாதிரி இருக்கும். வெள்ளை புட்டுக்கு இன்னும் ருசியாக இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ. உங்களுக்கும் இந்த பச்சை மிளகாய் சம்பல் பிடிச்சிருக்குமே நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.